அமுதே உடையானே.
ஏற்று விகார மீக்குடம் கிடப்ப ஆற்றேன் மையானே போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார்.
மையானே ஓ என்றென்று மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே.
மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே.
வல்ல புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே.
நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே.
தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே.
அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று
சொல்லற்கு அரியானே சொல்லி திருவடிக்கு.
சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கு
சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார்.
செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு.
வல்லோரும் ஏத்த பணிந்து.
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளுமலை போற்றி.
அருள் நிறை திருநாரையூர் பொல்லா பிள்ளையார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
தொகையடியார் பெருமக்கள் மலரடிகள்.
போற்றி போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
குருமணி போற்றி.
தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பழி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட எந்தோர் பேசி நின்றாடும் பிரான் தன்னை கண்டால் காண்மின்களோ செவிகால் கேண்மின்களோ சிவன் எம்மீரை செம்பவள எரிவார் மேனி பிராண்டிரம் எப்போதும் செவிகால் கேண்மின்களோ மூக்கே நீ முரளாய் முது காடுரை முக்கண்ணனை முக்கணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரளாய் வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வார் காட்டக ஆடும் பிராண்டனை நெஞ்சே நீ நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை கைகால் கூப்பி தோழி கடி மாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆத்த பரமனை கைகால் கூப்பி தோழி ஆகையால் பயன்எல் அரன் கோயில் வலம் வந்து போயான் அடி போற்றி என்னாத இவ்வாழ்க்கையார் பயன் எல் கால்களால் பயன் எல் கரை கண்டல் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சோழா கால்களால் பயன் எல் உற்றார் ஆருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றால துறை கூத்தனல்லார் நமக்குற்றார் ஆருளரோ இருமா இருப்பன்கொளோ ஈசன் கொள்கன தென்னப்பட்டு சிறுமான் ஏந்திதன் சேவடியில் சென்றங்கிருமா இருப்பன்கொளோ தேடி கண்டு கொண்டே திருமாலொடு நான் முகனும் தேடி தேடுனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டே. அருள் தரும் அழகால மந்தனாய் எம்மையுடனாய் புட்பவனநாதர் திருவடிகள், திருநாரையூர் பொல்லா பிள்ளையார் மலரடிகள், தொகையடியார் பெருமக்கள் மலரடிகள். சம்பளம் கற்றாங்கேரி ஓம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்த்தில்லை. சிற்றம்பலம் மேய முற்றா வெல் திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா மே முற்றா பெண் திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா கற்றாங்கெரியோம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய. பரப்பை படுத்தெங்கும் பசுவே தெரியோங்கும் சிறப்பர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய. பெருமானை பின்தாள் சடையானை மரபீடார் கண்டீர் மையல் தீர்வாரே. மையாருன் கண்ணா மாட நெடுவீதி கையால் பந்தோச்சும் களிசோல் தில்லையுள். நிறைவன் கொடிமாட வெற்றி நேர் தீண்ட இறைவன் திரைதாக்கும் பேரம்பலம் தில்லை. இன்பம் செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வ மதிதோய செல்வம் உயர்கின்ற சிற்றம்பலமேய. செல்வம் வருமாந்தளிர் மேனி மாதோர் பாகமா திருமாந்தில்லையுள் திட்டம் பலமேய. அலையார் புனல் சூடி ஆக தொரு பாகம் மலையான் மகளோடு மகிழ்ந்தான் உலகேத்த. தன்னை தலையார் வணங்குவார். கூர்வாளர கந்தல் வலியை குறைவித்து சீராலே மல்கு சிற்றம்பலமேய. சடையானே கோநாகனையானும் குளிதாமரையானும் காணார் கலையேத்த கனலாய் ஓங்கினார். இல்லை சிற்றம்பலமேத்த மானா நோயெல்லாம் பட்டை துவராடை படிமம் கொண்டாடும் முட்டை கட்டூரை மொழிவ கேளாதே. இல்லை சிற்றம்பலமேய நட்ட பெருமானை ஞால துயர்காளி ஞான சம்பந்தன் சீலத்தார் கொள்கை சிற்றம்பலமேய. தமிழ் மாலை கோலத்தால் பாட வல்லார் தமிழ் மாலை கோலத்தால் பாட வல்லார் தென்தில்லை மன்றினில் ஆடி போற்றி. பிரான் ஆளுடைய பிள்ளையார் மலரடிகள் திருநாரையூர் பொல்லா பிள்ளையார் மலரடிகள் தொகையடியார் பெருமக்கள் மலரடிகள் காவாய் கனகத்திரளே போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்தில்லை மன்றினில் ஆடி போற்றி.
இன்றெனக்கு ஆரமுதமானாய் போற்றி.
சிற்றம்பலம் மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்று உனை பேசி நல்லாள்.
தில்லையம்பலம்.
நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் தனைத்தெழுந்த வெந்திரை சூழ் கடலீடை நஞ்சு தன்னை திணைத்தனையாய் மிடற்றில் வைத்த இருந்திய தேவனின்னை பேணீராபகலும் நினைத்தெழுவாரிடர்களையாய் நடியே வழிபடுவான் நிமலா நீனை கருத என்னடியான் உயிரை ஒவ்வ என்று அடல் கூற்றுதைத்த. அலை புரிந்த மன்னவன் தன் மகளையோர் பால் மகிழ்ந்தாய். அலை புரிந்த கங்கை தங்கும் அவிசடை ஆரூராய். வாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பழிசே தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகலலே வணங்கி. இருத்தனாகி பாலனாகி வேதமோ நான் குணந்து கருத்தனாகி கங்கையாலை கமல் சடை மேல் கறந்தாய். ஊறு கொண்டாய் மூன்று ஒன்றா கூட்டி ஓர் வெம்கணையார் மாறு கொண்டார் புறம் எரித்த மன்னவனே கொடி மேல். இன்றி நொச்சி மேல் விளங்கும் கொடி மதில் சூழ் இலங்கை அன்றி நின்ற அரக்கர் கோணை அருவரை கீழடத்தாய்.
வேலவெண் கொம்பசித்தமாலும் விளங்கிய நான் முகனும் சூழ எங்கும் நேட ஆங்கோர் சோதியுள் ஆகி நின்றார். சொல் தம் சொல்லாக்கி நின்ற வேடமில்லா தானும் தஞ்சமில்லா சாக்கியரும் தத்துவம் அறியார். நீட வல்ல வாசடையான் மேய நெடுங்களத்தை சீடர் வாழும் மாமருகில் திரபுர கோணலத்தார். பாடல் பத்தும் கருத்துன்னி மைமாந்தடங்கள் மதுரம் அன்ன மொழியால் மனசிங்கடி. தமிழ் மாலை செம்மாந்திருந்து திருவாய் திறப்பார் சிவலோகத்தாரே. தமிழ் மாலை செம்மாந்திருந்து திருவாய் திறப்பார் சிவலோகத்தாரே. சிவலோகத்தாரே. ஆரூரமந்தரசே போற்றி. திருநாரையூர் பொல்லா பிள்ளையார் மலரடிகள் தொகையடியார் பெருமக்கள் மலரடிகள் தென்தில்லை மண்டினில் ஆடி போற்றி. திருநாவுக்கரசு நாயனார் திரு அதிகை திருவீரட்டானம் திருத்தலத்திலே யானை விட்டு ஏவ செய்யும் பொழுது அருளிய திருப்பதிகம் நான்காம் திருமுறை பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். திருநாரையூர் பொல்லா பிள்ளையார் மலரடிகள் சுண்ணவன் சந்தன சாந்தும் சுடர் திங்கள் சூளாமணியும் வண்ண உரிவை உடையும் வளரும் பவள நிறமும் அண்ணல் அரண் முரண் ஏறும் அகலம் வளாய அரவும் திண்ணன் கெடில புனலும் உடையார் ஒருவர் அஞ்சுவர் யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை அஞ்சுவர்
யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை.
பூண்டதொர் கேளல் எயிரும் பொன் திகழாமை புரள ஈண்டத்தின் தோள்வளம் சூழ்ந்து நிலா கதிர் போல விண்ணூலும்.
கலந்த கண்டங்கள் கொடியும் ஈண்டு கெடில புனலும் உடையார் ஒருவர் தமனா.
அஞ்சுவதாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை.
அஞ்சுவதாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை.
ஒத்தவட திலநாகம் உருத்திர பட்டம் இரண்டும் முத்து வட கண்டிகையும் முளைத்தெழு மூவிலை வேலும். அதிகை சேனுயர் வீரட்டம் சூழ்ந்து
கட்டும் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமனா.
அஞ்சுவதாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை.
அஞ்சுவதாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை.
மடமான் மறி போல் கலையும் மழுப்பாம் ஒரு கையில் வீணை குடவாள் வளையத்தின் தோளும் குனிசிலை ஊத்தின் பயில்வும்.
இடமால் தழுவிய பாகம் இருநில ஏற்ற சுவடும் தலமார் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமனா.
அஞ்சுவதாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை.
அஞ்சுவதாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை.
பல பல காமத்தராகி அதை தெழுவார் மனத்துள்ளே தலமல கெட்டு திரியும் கணபதி என்னும் களிரும்.
தலைமையில் இரண்டு சுடரும் வாட்டையிலாய மலையும் நலமார் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமனா.
அஞ்சுவதாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை.
அஞ்சுவதாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை.
சுரந்தன கொல்லி விளக்கும் அரங்கு துடியின் முழக்கும் பரந்த பதினெண்கணமும் பயின்றறியாதன பாட்டும்.
அரங்கிடை சூழறிவாளர் அறியப்படாதது கூத்தும் நிறந்த கெடில புனலும் உடையார் ஒருவர் தமனா.
அஞ்சுவதாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை.
அஞ்சுவதாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை.
கொலைவரி வேங்கை அதலும் குலவோடிலங்கு பொட்டோடும் இலை பெரு சங்க குலையும் விலையில் கபால கலனும்.
மலைமகள் கை கொண்ட மார்பும் மணியார் இலங்கும் மிடரும் உலவு கெடில புனலும்
உடையார் ஒருவர் அஞ்சுவதாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை.
தமனா. அஞ்சுவதாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை.
ஆடல் புரிந்த நிலையும் அறையில் அசைத்த அறவும் பாடல் பயின்ற பல்பூதம் பல்லாயிரம் கொள்கருவி.
வீரட்டம் சூழ்ந்து கோளும் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமனா.
அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை.
அஞ்சுவதாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை.
சூழும் அரவ துகிலும் துகில் கிளி கோவண கீழும் யாழில் மொழியவள் அஞ்ச அஞ்சாதருவரை போன்ற.
வேலும் புரிந்த நிலையும் விரிபொழில் வீரட்டம் சூழ்ந்து தாழும் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமனா.
அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை.
அஞ்சுவதாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை.
நரம்பெழு கைகள் பிடித்து நங்கை நடுங்க மலையை உரங்கள் எல்லாம் கொண்டெடுத்தான் ஒன்பதும் ஒன்றும் அலற.
வரங்கள் கொடுத்தருள் செய்வான் மலர்பொழில் வீரட்டம் சூழ்ந்து நிரம்பு கெடில புனலும் உடையார் ஒருவர் தமனா.
அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை.
அஞ்சுவதாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை.
அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, இனி அஞ்ச வருவதும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. அருள் தரும் முன்னரகம் உடனாய் எல்லாரை திருவதிகை வீரட்டநாதர் திருவடிகள், எம்பிரான் திருநாரையூர் பொல்லா பிள்ளையார் மலரடிகள், தொகையடியார் பெருமக்கள் மலரடிகள், காவாய் கனகத்திரளே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
துஞ்சலும் துஞ்சலிலாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினை மின்னாள்தோறும் வஞ்சகம அடி வாழ்த்த, வஞ்சகம அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதை தன அஞ்சல மந்திரம் நான் மறை ஆகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை.
ஆள்வன செந்தழல் செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புலத்து ஏத்துவார்க்கு இடரான கெடுப்பன அஞ்சல. நல்லவர் தீயர் எனாது நச்சின செல்லல் கேட சிவமுத்தி காட்டுவர்.
கொண்டு போயிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே.
துங்களர் மன்மதன் வாலி ஐந்தகத்து அங்குல பூதமும் அஞ்ச ஐம்பொழில்.
அஞ்சும் தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே.
தும்மல் இருமல் தொடர்ந்த போதினும் வெம்மை நரகம் இழைந்த போதினும்
இம்மை வினையடத்து எய்தும் போதினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே.
வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் நடமாடி உகப்பன அஞ்சல வண்டமரோதி மடந்தை பேணின பண்டைராவணன் பாடி வீந்தன.
கொண்டகள் கொண்டு துதித்த விண்ணவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே.
கார்வணன் நான் மூகல் காணுதற்கு ஓனா சீர்வன சேவடி செவ்வி நாள்தோறும் பிதற்றும் வித்தகர்க்கே ஆவணமாவன. முத்த சமன் கழு கையர் பொய் கோலா சித்தத்தவர்கள் தெந்து தேறின. வினை பகைக்கு அத்திரமாவன. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான் மறை கற்றவன் காழியர்.